அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசை வியாழக்கிழமை என்று, அதாவது ஜூலை மாதம் 24ஆம் தேதி காலை நேரத்தில் ஆடி அமாவாசை விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் மற்றும் ஆடி அமாவாசைக்கு சமைக்க வேண்டிய உணவு என்ன, அமாவாசை தினத்தன்று ஆணும் பெண்ணும் சரி இது செய்யக்கூடாது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாழக்கிழமை காலையில் 6 மணிக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் நீங்கள் வந்து தர்ப்பணம் செய்யலாம். வீட்டிலே இருந்தபடி எள்ளும் நீரும் இறைக்கலாம். ஆண் தான் இறைக்க வேண்டும், பெண் இறைக்கக்கூடாது. இப்போ பெண்ணுக்கு வந்து, அதாவது பெண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இல்லாட்டால் கூட ஆண் வாரிசு இல்லை நாங்கள் தானே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைத்தா கூட வந்து கணவன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எள்ளும் நீரும் இறைக்கக்கூடாது. அதாவது சுமங்கலி பெண்கள் வந்து இறைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கான விரத சாப்பாடு நீங்கள் ரெடி பண்ணி, அதாவது படையல் சாப்பாடு ரெடி பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு படைத்துட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும். காக்காவுக்கு சாதம் வைத்தா போதும். பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருக்கிறாங்க, இல்லைன்னா அம்மன் கோவிலுக்கு நம்ம போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆண் இருக்கிறாங்க அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அவங்கள. அதாவது உங்களுடைய பெற்றோர்களையும் முன்னோர்களையும் நினைத்து, அம்மா இல்லைனாலும் சரி அப்பா இல்லாட்டாலும் சரி, அவர்களுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அவங்களுக்காக விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு மதியம் அவங்களுக்கு உணவு, பிடித்த உணவு சமைத்து நம்ம வந்து காக்காவுக்கு சாதம் வைத்துட்டு நம்ம விரதத்தை நிறைவு செய்யணும். முக்கியமாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்த உணவை நம்ம சமைக்கணும். அதற்கப்புறம் முக்கியமாக நம்ம வந்து சமைக்க வேண்டிய உணவு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் சேர்க்கலாம், பாசி பருப்பு, அதில் பருப்பு குழம்போ அல்லது சாம்பாரோ நம்ம வைத்து காரக்குழம்பு இந்த மாதிரி வைக்கலாம். அவங்களுக்கு பிடித்தமான உணவாக நீங்கள் சமைச்சாலே போதும். ஏன்னா நம்ம வந்து படையல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான் நம்ம ரெடி பண்ணுறது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பிடித்த உணவை நம்ம முதல்ல சமைக்கணும். அடுத்து முக்கியமாக உணவு வந்து வாழைக்காய், பிரண்டை இந்த மாதிரி உணவுகள் நம்ம சமைக்கலாம். சமைச்சிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு வைக்கலாம். நிறைய காய் வைக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எந்த காய் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு அடியில் விளையிற காய் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட் இந்த மாதிரி உணவுகள் வந்து சமைக்கக்கூடாது சொல்லுவாங்க. கசப்பான உணவு வந்து சமைக்கக்கூடாது. ஏன்னா கசப்பு வந்து நம்ம ஒரு விரதத்துக்கும் சரி அல்லது பார்த்தீங்கன்னா படையலுக்கும் சரி கசப்பான உணவு நம்ம வைக்கக்கூடாது. கசப்பு அப்படிங்கிறது உறவை முறிக்கிறது. அதனால் கசப்பை பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, அவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணிவிட்டு விரதம் இருந்துட்டு அவங்கள நினைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு அந்த வயதானவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது தானம் கொடுப்பது, ஒரு ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அப்படின்னு ஏதாவது சாப்பாடு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதுவே நமக்கு ரொம்ப சிறப்பானது. காக்காக்கு கட்டாயமாக எள்ளு சாதம் தயிர் கலந்து வைங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காக்கா வடிவத்தில் வந்து தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் வந்து எள்ளு கலந்த சாதம் வைக்கும்போது ரொம்ப நல்லது காக்காக்கு வைக்கும்போது. இல்லைன்னா நம்ம படையல் சாப்பாடு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வைக்கலாம். தர்ப்பணம் செய்யாதவர்களாம் தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து நீங்கள் வச்சாலே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா சமைக்கக்கூடாத உணவு அசைவம் சமைக்கக்கூடாது.
அந்த நாள் என்று ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன கடைபிடிக்கக்கூடாது. கடைபிடிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அமாவாசை முன்னோர்களுக்குரிய தினம், குலதெய்வத்தை வழிபாடு செய்கின்ற தினம், தானம் கொடுக்கிற தினம். அமைதியாக நம்ம இருப்பது மிகவும் நல்லது. கோபப்படாமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. இதெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டும். குலதெய்வ கோயிலுக்கு ஆடி அமாவாசைக்கு போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தவர்கள் போயிட்டு வருவது ரொம்ப நல்லது. கடைபிடிக்க கூடாதது, நம்ம இதை செய்யவே கூடாது அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா, ஆணும் சரி பெண்ணும் சரி, அம்மா அப்பா இருக்கிறாங்க, பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது. ஏன்னா தாய் தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் அமாவாசை தினத்தன்று எண்ணெய் வைத்து குளிக்கணும். சாதாரணமாக தலை குளிப்பது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தலை குளிக்கிறது நம்ம அமாவாசை தினத்தன்று அவாய்ட் பண்ணுவது நல்லதான். இருந்தாலும் நம்ம கோயில் குளத்திற்கெலாம் போகும்போது தலை குளிச்சுட்டு தானே போவோம். எண்ணெய் வைக்காமல் நீங்கள் சாதாரணமாக தலை குளிச்சுட்டு போகலாம். எண்ணெய் வைக்கக்கூடாது. எண்ணெய் வச்சு ஆணும் சரி பெண்ணும் சரி பெற்றோர்கள் இருப்பவர்கள் தெரியாமல் கூட நீங்கள் எண்ணெய் வச்சு குளிச்சிடாதீங்க. அது நிறைய பேருக்கு வந்து இந்த புதன்கிழமை அமாவாசை வரப்போ, சனிக்கிழமை வர்றப்போ, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வர்றப்பெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு குளிக்கிற பழக்கம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நல்லெண்ணெய் தேய்த்து இந்த ஒரு வாரத்துக்கு 2 நாட்கள் வைத்து குளிப்பது பழக்கம் தான். அமாவாசை இருக்குது அப்படின்னா அந்த நாளன்று நம்ம குளிக்கக்கூடாது. பெற்றோர்கள் இருப்பவர்கள் நான் சொல்கிறேன், அம்மா அப்பா இருப்பவர்கள், ஆணும் சரி இது பெண்ணும் சரி, 2 பேர்த்துக்குமே ஒன்று தான். அதனால் கட்டாயமாக இதை நம்ம செய்யவே கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடாதது, பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து அமாவாசைக்கு முடி வெட்டுனா நமக்கு நல்லா முடி வளரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அது வந்து அமாவாசை அன்னைக்கு இல்லை, அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாட்களில் தான் நம்ம முடி வெட்டுவாங்க. அமாவாசை அன்னைக்கு வெட்டக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு வந்து பெண்கள் முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. ஆண்கள் பார்த்திங்கன்னா முடி வெட்டக்கூடாது, அவங்களும் நகம் வெட்டக்கூடாது. இது நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும், செய்யவே கூடாது. சின்ன பிள்ளையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் முடி நிறையா வளர்ந்துருச்சு வெட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்கன்னா முடி யாருமே வெட்டக்கூடாது. அதுதான் நல்லது, குடும்பத்திற்கு அதுதான் நல்லது. ஏன்னா அமாவாசைங்கிறது முன்னோர்களுக்குரிய தினம். நம்ம இந்த மாதிரி செய்கிறதுலாம் அவங்களுக்கு வந்து கோபத்தை தான் உண்டாக்கும். ஏன்னா முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கைதிகப்படி அமாவாசை தினத்தன்று நம் இல்லம் தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால் ஒரு சில செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முடிவும் இந்த நாளன்று எடுக்கக்கூடாது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒரே மாதிரி அமைவாங்க இல்லையா? அந்த நேரம் பார்த்து நம்மளுடைய மனநிலை வந்து கொஞ்சம் சரி இருக்காது, டென்ஷன் வரும், அந்த முடிவு வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்துமானா இல்லை, ஆனால் 100க்கு 90% இது பொருந்தும். யாராலுமே இந்த முடிவு வந்து சரியான முடிவு அமாவாசை தினத்தன்று எடுக்க முடியாது. ஏதாவது ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை தினத்தன்று விட்டுட்டு ஒரு 2 நாட்கள் கழித்து நீங்கள் முடிவெடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது நம்ம எல்லாமே பிளான் பண்ணி தான் முடிவெடுப்போம். திடீர்னுலாம் எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்க போகிறது கிடையாது.
ஏதாவது அமாவாசை தினத்தன்று நான் இதுதான் இது இந்த பிளான் தான், இந்த பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், இதுதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுப்போம் பார்த்தீங்களா, அது அமாவாசை தினத்தன்று நீங்கள் எடுக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தன்று காலையில் கோலம் போடக்கூடாது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாலை நேரம் கோலம் போட்டுக்கலாம், ஏன்னா முன்னோர்கள் வருகின்ற நேரம் தான் காலை நேரம். அதே போல் பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது டென்ஷன் ஆகக்கூடாது, கோபம் படக்கூடாது. ஏன்னா மற்றவர்களுக்கு அது மிகவும் கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கோபப்படுறீங்கன்னா அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் மிக அவங்க வேதனைக்கு உள்ளாகிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாளன்று நிறைய பேருக்கு கோபப்படுற கேரக்டராக தான் இருப்பாங்க. கிண்டல் கூட சொல்லுவாங்களே, இன்றைக்கி அமாவாசையில் தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. இது உண்மைதான், நிறைய பேருக்கு அமாவாசைங்கிறது செட்டே ஆகாது. அதாவது யாருக்கு செட் ஆகாது அப்படின்னா மோஸ்ட்லி பெண்களுக்கு சுத்தமாக செட் ஆகாது, 80% செட் ஆகாது. கோபப்படுற கேரக்டருக்கு செட் ஆகாது. ரொம்ப தனிமையாக இருக்கிறவங்களுக்கு இது இந்த நாள் செட் ஆகாது. எதற்கெடுத்தாலும் கத்துறவங்களுக்கும் சரி, எதற்கெடுத்தாலும் அழுகிறவங்களுக்கும் சரி, இந்த நாள் ரொம்ப டஃப்பாக தான் போகும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் கோபப்படுறவங்களுக்குலாம் சுத்தமாக இந்த நாள் செட் ஆகாது. அவங்களாம் ரொம்ப அமைதியாக இருக்கணும். காலையில் எழுந்த உடனே சாமி கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு மௌன விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்க ட்ரை பண்ணணும். அதே போல் தான் ஆண்கள் பார்த்தீங்கன்னா கோபப்படுற கேரக்டருக்குலாம் இந்த நாள் பார்த்தீங்கன்னா பிபி ஏறிடும், நிறைய டென்ஷன் ஆகிட்டே தான் இருக்கும். யாருக்கிட்ட போய் பேசினாலும் சண்டையில் போய் தான் முடியும். அந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாந்தமாக இருப்பது ரொம்ப நல்லது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அமாவாசைனாலே ஒரு சில டென்ஷன், ஒரு சில கோபங்கள் வரும். யார் எதாவது சொன்னாலும் நமக்கு வந்து பிடிக்காது, ஏற்றுக்கிற பக்கம் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி டென்ஷன் ஆகுது அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிடணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த நாள் நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம முன்கூட்டியே இருந்தோம்னா சரியாக நமக்கு அந்த இது பிரச்சனையை வந்து நம்ம நல்லா கோளாறாக டேக் கேர் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அது நமக்கு தெரியாமல் இருக்க போய் தான் நம்ம சடார்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து நம்ம ஆளாயிடும். ஸோ எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அமாவாசைனாலே பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷனான நாள் தான் நிறைய பேர்த்துக்கு. அந்த நாளை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் வளவலன்னு பேசாதீங்க. ஏதாவது டென்ஷனாக இருந்தால் சண்டை போடாதீங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க. பிள்ளைங்கக்கிட்டேயுமே சரி, ஹஸ்பண்ட்டையும் ஒய்ஃப்டையும் சரி, இல்லை மற்றவங்க பேரண்ட்ஸ்டையும் சரி, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பது மிகவும் நல்லது. நம்ம வந்து இந்த நாளன்று செய்யக்கூடாது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கட்டாயமாக இது செய்யவே கூடாது. அதில் இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது தலைக்கு எண்ணெய் வச்சு குடிக்கக்கூடாது. இந்த செயல்கள் நீங்கள் கட்டாயமாக நம்ம கடைபிடிக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி அமாவாசைக்கு பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. நன்றி.